Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக டயட் ஃபாலோ பண்ணுறவங்க, அதே நேரத்தில் பெண்கள் முக்கியமாக வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் சோர்வு இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் புரோட்டீன் சத்து குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த கஞ்சி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளரில் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. முழு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சுத்தமான காட்டன் துணியில் ஃபேன் காற்றுல இதை ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் உலர்த்தி எடுத்தால் போதும். அடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் இதையும் ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதையும் அதே மாதிரி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காட்டன் துணியில் பரப்பி விட்டு ஃபேன் காற்றுல நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் உலர்த்தணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சா போதும். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு சிவப்பரிசி எடுத்துக்கோங்க. சிவப்பரிசிக்கு பதிலாக சிவப்பு கவுனி அரிசி கூட சேர்த்துக்கலாம், பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி சிவப்பரிசி, சிவப்பு கவுனி அரிசிலாம் சேர்த்து கஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இதையும் இதே மாதிரி வடிகட்டி உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பச்சை பயிறு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்ச பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு பச்சை பயிரை சேர்த்துட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா சிவந்து வரணும், ஆனால் கருகிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். அதே கடாயில் கருப்பு உளுந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா வாசனை வரும், கொஞ்சம் நிறம் மாறி வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது லேசாக கலர் மாறி வந்திருக்கு. நல்லா வாசனை வந்த பிறகு இதையும் அதே தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் சிவப்பரிசியை நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நான் உலர்த்தி எடுத்திருக்கேன். அதையும் கடாயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு பாருங்கள், இது கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா சூடாக இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் அதே தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு சுத்தமான மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. சுத்தமான மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. இதை உலர்த்தி எடுத்த பிறகு ஒரு சுத்தமான கண்டெய்னரில் போட்டு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் இந்த பவுடரை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நம்ம இந்த பவுடர் எடுத்தோமோ அதே அளவுக்கு ஆறு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு அஞ்சு பங்கு அல்லது ஆறு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஆறு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கஞ்சி எப்படி காய்ச்சிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாத கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா சட்டுன்னு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இது நல்லா திக்காக மாற ஆரம்பிக்கும். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வரும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா திக்காகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ந நுரைச்சி நல்லா பொங்கி வரும். அதனால் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இனிப்பு நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக துருவின தேங்காய் இல்லைன்னா இந்த மாதிரி பொடியாக நறுக்குன தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ரெண்டு பாதாமை நல்லா பொடியாக நறுக்கி நான் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் பாதாம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி சேர்க்கும்போது கஞ்சி குடிக்கும்போது அங்கங்கே கடிபடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ இதை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக இருக்கணும். கஞ்சி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கஞ்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் ஈவினிங்கில் டீக்கு பதிலாக இதை குடிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை காலை உணவாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த புரதச்சத்து நிறைந்த கஞ்சியை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து இந்த பவுடரை இந்த மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வெளியே ஒரு ஒரு மாதம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.